சின்ன பொண்ணு என் மோவ ஓடி போயிட்டா.
ஆஹா, இந்த விஷயத்த நாலு பேர்ட்டையாவது சொல்லி ஆவணுமே, இல்லன்னா என் மண்டைய வெடிக்கிற. என்னடா கத்திரிக்காய் காலங்காத்தாலே ஒப்பாரி வச்ச மாதிரி இருக்கு, என்னன்னு கேப்போம். ஹலோ நீலாம்பரி.
ஆ சின்ன பொண்ணு.
என்னடே காலங்காத்தாலே அழுத மாதிரி இருக்கு? நான் உன் ஃப்ரெண்டு தானே, என்ன விஷயம்னாலும் என்கிட்ட சொல்லு, நான் யார்கிட்டயும் சொல்லவே மாட்டேன்.
இல்ல சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி விடு நீலாம்பரி, உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா விட்டுரு. ஆமா, உன் மொவல எங்க? 10 நாளா உன் மொவ ஆள் நடமாட்டமே இல்லையே, எங்க போனா?
சின்ன பொண்ணு, நீ என் ஃப்ரெண்டு தானே, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், நீ யார்கிட்டயும் சொல்ல மாட்டியே.
ஆஹா, இது ஒரு முக்கியமான விஷயம், காது கொடுத்து நல்லா கேப்போம். ஏடே என்ன நம்பி நீ சொல்லுடே, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
சின்ன பொண்ணு, என் மோவ ஓடி போயிட்டா.
ஓடி போனாலே உன் மொவா எத்தனாவது பரிசு வாங்கினா?
போடே, நீ கிண்டல் பண்ணாத. என் மோவ ஏத்த வீட்டு ரமேஷ் கார் டிரைவர் கூட ஓடி போயிட்டாடே.
அட விளங்காதவள, மொவ ஓடி போய் 10 நாள் ஆச்சா? பாவி மட்டும் இப்பதான் சொல்றா. ஐயோ மனசு வேற பாரமா இருக்கே, இதை யார்கிட்டயாவது சொல்லணுமே, சொல்லலன்னா என் நெஞ்சே வெடிச்சிருமே.
என்ன சின்ன பொண்ணு, நான் சொன்ன உடனே நீ அமைதியாயிட்ட.
அது வந்து நீலாம்பரி, இல்ல உன் மொவளுக்கு நீ பாலூட்டி சீரூட்டி சோறூட்டி தயிரூட்டி எல்லாம் வளர்த்தியம்மா, இப்படி ஓடி போயிட்டாலே அதை நினைச்சுதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆமா சின்ன பொண்ணு, எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய வளர்த்தேன். என்னை விட அந்த வீணா போன டிரைவர் தானே முக்கியம்னு ஓடி போயிட்டாலே ஓடுகாலி.
ஆஹா, இந்த விஷயத்த நாலு பேர்ட்டையாவது சொல்லி ஆவணுமே, இல்லன்னா என் மண்டைய வெடிக்கிற. சரி விடு நீலாம்பரி, நீலாம் உன் பிள்ளைக்கு எப்படி ஜாமு ஜாமுன்னு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு ஆசைப்பட்ட, முடியாம போச்சு. என்ன பண்றது, நம்ம நினைக்கிறது ஒண்ணு, கடவுள் நினைக்கிறது ஒண்ணு.
சின்ன பொண்ணு, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன், இந்த விஷயத்த வேற யார்கிட்டயும் சொல்லாத சின்ன பொண்ணு, உன்கிட்ட மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன்.
சே, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் நீலாம்பரி. நான் என்ன அப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்தவளா? நான் இந்த விஷயத்த மறந்துட்டேன்னு நினைச்சுக்கோ.
ரொம்ப thanks டே.
சரிடே, நான் வாரேன். யாருக்கிட்ட சொல்லலாம்? அட வசமா ஒருத்தி மாட்டிக்கிட்டால. ஏன் மாலா, மாலாக்கு வாயேன்.
ஆ என்ன சின்ன பொண்ணு?
ஏட்டி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், வாயேன்.
சின்ன பொண்ணு, அடுப்புல அங்க ஒலை கொதிச்சிட்டு இருக்கே, அப்புறமா வாரேன்.
ஏய் அதெல்லாம் உன் மாமியார் பாக்கும்டி, நீலாம்பரி குடும்பத்து விஷயம் ஒண்ணு கிடைச்சிருக்கு, வாயேன்.
இதோ இதோ வாரண்டி. ஏட்டி என்னதுடி, என்ன விஷயம்?
அடுத்த வீட்டுல என்ன பிரச்சனைனா மட்டும் அலையிறலப்போ.
நீலாம்பரி வீட்ல என்னதாண்டி நடந்துச்சு சொல்ல.
ஏட்டி நீலாம்பரி மொவா ஓடி போயிட்டாளாம்.
எத்தனை நாளாச்சாண்டி அந்த பிள்ளை ஓடி போய்?
நீலாம்பரி மொவா ஓடி போய் 10 நாள் ஆச்சான். அதான் அவ அசிங்கப்பட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கா.
அப்படி சொல்லு. அதான் அவ தண்ணி பிடிக்க கூட வரலையோ. நானும் அவளுக்கு உடம்பு சரியில்லை போலலாம் நினைச்சிட்டு இருந்தேன்.
இன்னைக்கு காலையில தான் சரி ஆளு நடமாட்டமே காணலன்னு அவ வீட்டுக்கு போனா பாத்துக்க, இருந்து ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னா.
ஆமா ஆமா, அழ வேண்டிதானே. மத்த பிள்ளைல மட்டும் ஏதாவது காதல் பண்ணிடக்கூடாது. என்னமா சீன் போடுவா. அவன் மொவதான் உலகத்திலேயே நல்லவளாம். இதுக்குதான் அடுத்தவங்களை மட்டம் தட்டி பேசினாலே இப்படிதான் நடக்கும் பாத்துக்க.
சரி சரி, இந்த விஷயத்த வேற யாருக்கிட்டே சொல்லிடாத, ரகசியமா வச்சுக்க என்ன. நீலாம்பரி தான் சொல்லிவிட்டா பாத்துக்க.
சே சே, நாளை யாருக்கிட்ட போய் சொல்லுவானா? எனக்குல அந்த அடுத்த வீட்டு குடும்பத்தை பத்தி பேசுறது சுத்தமா பிடிக்காத.
எனக்கும் இதே மாதிரிதான், அடுத்தவங்க வீட்டு பிரச்சனைனால எனக்கும் சுத்தமா ஆகாத. ஏதோ நீ தெரிஞ்சவன்றனாலதான் நான் உன்கிட்ட சொன்ன பாத்துக்க என்ன.
அதுவும் சரிதான். யாரு யாரு கூட போனா நமக்கு என்ன? எனக்கு வீட்டுல 1000 வேலை கிடக்கு, நான் வாரேன். இந்த விஷயத்தை எப்படியாவது நம்ம பக்கத்து வீட்டு இளவரசிட்ட சொல்லி ஆகணுமே. சமையல் பண்ணிட்டு சொல்லுவோமா, இல்ல அவகிட்ட சொன்ன பிறகு சமையல் பண்ணுவோமா? வேண்டாம், முதல்ல அவட்ட சொல்லிடுவோம், அதுக்கு பிறகு சமையல் பண்ணிக்கலாம்.
ஆஹா, நல்ல ஆள்கிட்ட தான் பத்த வச்சிருக்கேன். இவகிட்ட மட்டும் சொன்னாலே போதும், ஊர்ல பாதி பேருக்கு தெரிஞ்ச மாதிரி தான். ஆண்டி என்ன பண்ணிட்டு இருக்கிய?
பார்த்தா தெரியல, சாப்பிட்டுட்டு இருக்கேன் டி. உனக்கு வேணுமா?
வேணாம் ஆண்டி, சாப்பிட்டுட்டு வந்துட்டேன், வயிறு ஃபுல்லா இருக்கு.
அப்படியா? என்ன இங்க வந்தால இருக்கு?
வேற ஒண்ணுல ஆண்டி, நீலாம்பரி எங்கேயாவது பாத்தியலா?
எங்கடி, அவளதான் ஆளையே காணாம ஊருக்கு போயிட்டாலோ?
ஊருக்கெல்லாம் போகல ஆண்டி, அவ மொவா ஓடி போயிட்டா, அதான் அசிங்கப்பட்டு வீட்டுக்குள்ளே இருக்கா.
என்னடி சொல்றா? அந்த பிள்ளை அமைதியா இருக்குமே, அவளை இப்படி வேலை செஞ்சா?
ஆமா ஆண்டி, யாரதான் இந்த காலத்துல நம்புறதுனே தெரியல, பாக்க அப்பாவியாதான் இருப்பா.
கடவுளே, அவ அவ மவளுக்கு 50 பவுன் நகை போட்டுலாம் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு பெருமையா பேசிட்டு இருப்பா. கடைசியில எல்லாம் மண்ணா போச்சா?
ஏன் மண்ணா போச்சு? அவ ஓடும் போது 50 பவுன் நகையும் சேர்த்து எடுத்துட்டு தான் ஓடி போயிருக்கா.
போச்சா? கடைசியில மொவளும் போயிட்டா, நகையும் போயிட்டா.
ஆமா ஆண்டி, நம்மளுக்கு எதுக்கு அடுத்தவங்க வீட்டு விஷயம். சரி, இந்த விஷயத்த யார்கிட்டயுமே சொல்லாதுங்க என்ன. முக்கியமா உங்க பெருசுங்க கூட்டத்திட்ட எல்லாம் சொல்லிடாதுங்க என்ன.
நான் ஏன்டி சொல்ல போறேன்? நானே நான் உண்டு என் வேலை உண்டுன்னு வீட்லயே கிடக்குறேன்.
அதுவும் சரிதான், எப்பவும் போல வீட்லயே இருங்க, நான் வாரேன்.
ஆ சரிடி.
அப்பா, கிழவி கிட்ட பத்த வச்சாச்சு. இவளுக்கு தெரிஞ்சா ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான்.
ஆஹா, இவ்வளவு தூரம் நீலாம்பரி வீட்டுல நடந்திருக்கா. இத ஒவ்வொருத்திக்கிட்ட சொன்னோம்னா நேரமே விடிஞ்சிரும். நம்ம ஆலமரத்து அடியில ஒரு மீட்டிங்க போட்டுற வேண்டியதான். ஏய் சின்ன பொண்ணு, அடுத்தவ கூடிய கெடுத்தவள வெளியில வாடி.
என்னடா நீலாம்பரி கத்துறத பார்த்தா ஒருவேளை நான் அவ மொவளை பத்தி சொன்ன விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிட்டோ? ஐயோ, எவ்வளவு அவகிட்ட பத்த வச்சுட்டல்ல போல இருக்க, வசமா மாட்டிக்கிட்டேனே.
சின்ன பொண்ணு விளங்காதவள, என் மொவ ஓடி போனத ஊரெல்லாம் சொல்லி நாத்திட்டியடி, நீ விளங்கவே மாட்ட.
ஏ என்னடே, ஒரு ஃப்ரெண்ட பார்த்து டக்குன்னு இப்படி சாபம் விடாத. என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்னு விசாரிய.
என்னது விசாரிக்கணுமா? போனது என் வீட்டு மானம்டி. இத நான் ஒவ்வொருத்தைகள்ட்ட விசாரிச்சுட்டு அலையணுமோ? ஒரு ஃப்ரெண்டு நினைச்சு உன்கிட்ட சொன்ன பாத்தியா, என் புத்தியா செருப்பால அடிக்கணும். என் வீட்டுக்காரர் அன்னைக்கே சத்தம் போட்டாரு, உனக்கு சொல்ல ஆளலன்னு சின்ன பொண்ணுகிட்டே சொல்றா, அவ ஊரெல்லாம் சொல்லி கேவலப்படுத்துவாளன்னு உன்னை ஏசுனாரு. அப்பா கூட ஃப்ரெண்ட் என்ன நான் உனக்கு தாண்டி சப்போர்ட் பண்ணேன்.
ஏடி பிராமிஸ் டி, நான் யார்கிட்டயுமே சொல்லல, என்னை நம்பு.
அப்படியா? அப்பா நான் சொன்ன விஷயம் எப்படிடி இந்த பாட்டிகளுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு?
இருடி, உன் சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். ஏ தங்க பாட்டி, இந்த விஷயத்த உங்ககிட்ட யார் சொன்னா?
என்னதுமா நீ சொன்னது சரியா காது கேட்கல, சத்தம் போட்டு பேச.
என்ன நீலாம்பரி, இந்த பாட்டிக்கு பாத்தியா காதே கேட்கல, நான் எப்படி சொல்லியிருப்பேன்?
ஆமா என்ன, ஆனா இருந்தாலும் இந்த பாட்டி தானே என்கிட்ட வந்து கேட்டவ, என்ன நீலாம்பரி உன் மொவ ஓடி போயிட்டாலாம உண்மையா பொய்யான்னு என்கிட்ட வந்து கேட்டவள.
ஒரு நிமிஷம் இரு. பாட்டி, இவ மொவா ஓடி போனத யாரு உங்க கிட்ட சொன்னா?
ஓ ஓடி போன பிள்ளையா, அத மலருதான் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அச்சச்சோ, செவிட்டு கிளவி என்னை பச்சையா மாட்டி கொடுத்துட்டால.
அச்சோ, மலர் பாட்டி கிட்ட போட்டு கொடுத்தது நானே, கிழவி என்ன சொல்லி கொடுத்துருவாளா?
பாத்தியமாலா, இந்த கிழவிகெல்லாம் என் குடும்ப மானத்தை மீட்டிங் போட்டு பேசுறாள்வலாம். ஐயோ கேக்குற எனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்க, உனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கும். சே, இவளுக்கெல்லாம் ஒரு பொம்பளைகளா என்னமா இவளுக குடும்பத்துல மட்டும் எதுவுமே நடக்காத மாதிரி அடுத்தவ குடும்பத்தை மானத்தை மட்டும் நல்லா கப்பல ஏத்துவாள்வ.
அதானே, சீ சீ சீ, நமக்கெல்லாம் அடுத்த வீட்டு விஷயம் கேட்க கூட பிடிக்காது.
ஆமா இளவரசி, உனக்கு யார் இந்த விஷயத்த சொன்னா?
வேற யாரு, மாலாக்கா தான்.
அட நாசமா போறவள, இன்னும் உனக்கு அந்த புத்திய போவலையா? எல்லாத்துக்குமே காரணம் நீனாடி.
அப்பாடி, போட்டு கொடுத்ததெல்லாம் மாலான்னு தெரிஞ்சு போச்சு, நம்ம தப்பிச்சோம்பா.
என்ன நீலாம்பரி, அப்படின்னா என்ன தப்பு பண்ணிட்டேன்னு என்கிட்ட ஏறிக்கிட்டு வரா? அட அடுத்தவ குடிய கெடுக்கிறவள நானும் சின்ன பொண்ணு ரகசியமா பேசுனத நீ ஒட்டு கேட்டுட்டு ஊரெல்லாம் சொல்லியிருக்கா. அத இந்த கிழவிகளை ஆலமரத்தடியில மீட்டிங் போட்டு எல்லாத்தையும் சொல்லி நாத்திட்டாள்வ. அப்போ எல்லார்கிட்டையும் சொன்னது நான் தானே நினைக்கிறேன், அப்படிதானே? ஆமாண்டி, ஒன்னால தாண்டி என் குடும்ப மானமே கப்பல ஏறி நிக்குது. உன் குடும்ப மானத்தை கப்பல்ல ஏத்துனது நான் ஒண்ணும் கிடையாதுடி, பின்னாடி நிக்கிறாளே உன் உயிர் தோழி சின்ன பொண்ணு, அவதான். அடியே படுபாவி, நம்பிக்கை துரோகி, நீ அடி எல்லாத்தையும் சொல்லி கேவலப்படுத்திருக்க.
ஆமா நீலாம்பரி, நான் தான் சொன்னேன். எப்படி சொன்னேன்? இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னேன். இவளுக எல்லார்கிட்டையுமே சொன்னா அதுக்கு நானா காரணம்? நான் ரகசியமா சொன்ன விஷயத்த இவளுக மைக்கு போட்டுலாம் கேவலப்படுத்தி இருக்காள்வ. இப்ப சொல்லு, என் மேல தப்பா இல்ல அவளுக மேல தப்பா? சொல்லு சொல்லு சொல்லு.
நீங்க சொல்லுங்க தங்க பாட்டி, நான் மலர் பாட்டி கிட்ட நம்பி சொன்ன விஷயத்த உங்ககிட்ட சொன்னது ஏன் தப்பா இல்ல மலர் பாட்டி தப்பா?
இதுல என்ன சந்தேகம்? மலர் மேலதான் தப்பு. நீ அவளை நம்பி தானே சொல்லியிருக்க.
அப்படி சொல்லுங்க பாட்டி. அப்புறம் இளவரசி, நான் மாலா கிட்ட நம்பி சொன்ன விஷயத்த உன்கிட்ட சொன்னது அவ தப்பா இல்ல ஏன் தப்பா? சொல்லு சொல்லு.
இதுல என்னக்கா சந்தேகம்? மாலாக்கா மேலதான் தப்பு.
பாத்தியா நீலாம்பரி, எந்த தப்பும் என் மேல கிடையாது. எல்லா தப்பும் இவளுக மேலதான். இவளுக தான் உன் குடும்ப மானத்தை கப்பல்ல ஏத்துனது. இவளுகளை நீ சும்மா விடாத.
ஐயோ, எனக்கு தலையே சுத்துதுடி. யார் மேல தப்புன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. என் மூளையே ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி ஆகுதுடி.
அப்பா, எப்படியா இந்த பிரச்சனையில இருந்து நான் தப்பிச்சிட்டேப்பா. நல்லா இருந்த நீலாம்பரியா பைத்தியமாக்கி விட்டுட்டேன். சின்ன பொண்ணு, நீ வேற லெவல் டி.
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். அஃப்சின், அனு அனன்யா, விஜய் சேது, சாஷ்விகா அனன்யா, மஹதி, ரேவதி பிரபு, பிரேமலதா, மதிவந்தனி, உமா பரமசிவன், தங்கரா சங்கீதா, நசீஹா, சேகர், ஜாஸ்மின், சுப்பிரமணி, மாய்மன் ஆஃபா, முகேஷ், ரேவதி திரு, மரியா செல்வம், ஜெயபாலன், ஜெயசுதா, மோஷிதா, சங்கவி, மஹீஷா, லோகி, பிரியங்கா, நிஷாந்தினி, மதுப்பிரியா, விஷ்ணுபிரியா, மனசாஸ்ரீ, விர்தோஷ் பானு, சந்திர விஜேந்திரன், ஸ்வேதா விஜி, மதுபாலா, மணிபழனி, ஜோதிகா, யாழினி, தீபக், ஷான்விகா ஸ்ரீ, வசுந்தரா, ஸ்ரீ மாலினி, பிரேம்கலா, தஸ்னி, Monica, Rachel, Sharon, Selvi, AC Sudha, Aarthi, Karthik, Anuja. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?